அட பாவிகளா, நேத்து தான் புதுசா புல்லட் மிக்ஸி வாங்கி வீடியோ போட்டேன். அதுக்குள்ள இப்படி ஒரு சோதனை நடந்துருச்சு மக்களே. நம்ம புல்லட் மிக்ஸி அரைக்குதா இல்லையான்னு பார்க்க 3 தக்காளியை போட்டு அரைச்சு பார்த்தேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் மனசை திடப்படுத்திக்கிட்டு அரைச்சு பார்த்தேன். நல்லாவே அரைச்சிச்சு. மிக்சி நான் எதிர்பார்த்ததோட சூப்பரா அரைச்சிச்சு. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு கழட்டி பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு, எந்த இடத்துல லீக் ஆகல. ஓகே, இதுக்கப்புறம் நல்லா ஹெவியா அரைக்கலாம்னு போட்டு நல்லா ஹெவியா அரைச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் மக்களே தெரிஞ்சிச்சு, இந்த மிக்சியும் வேலையை காட்டிருச்சு. இங்க பாருங்க, லைட்டா லீக் ஆகிட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் பயமாக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சந்தேகம், நம்ம மேலதான் ஏதாவது தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன ஜாரை கழட்டிட்டு பெரிய ஜாரை போட்டு அதுல அரைச்சு பார்த்தேன். அதுல நல்லாவே அரைச்சிச்சு சின்ன ஜாரை விட. ஆனா இதுல பெரிய பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அதுல கூட லைட்டா தான் லீக் ஆச்சு. இதுல ரொம்பவே அளவுக்கு அதிகமா லீக் ஆகுது. இதுக்கு மேல வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு மாதுளம் பழத்தை போட்டு ஜூஸ் அரைச்சு பார்த்தலாம்னு சொல்லி ஜூஸை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டேன், எங்கேயாவது ஒழுகுதான்னு. அரைக்கும் போது பார்க்க அழகா இருக்கு. இதுக்காக தான் இந்த மிக்சியவே நான் ஆர்வமா வாங்கினேன். நிறைய விஷயங்களை நான் அரைக்க வேண்டியது இருக்கு. நல்லா சூப்பரா செக் பண்ண சொல்லிட்டு நல்லா போட்டு அரைச்சேன். வரட்டு வரட்டுன்னு போட்டு அரைச்சேன். ஒரு வாட்டி அரைச்சு செக் பண்ணி பார்த்தேன், ஒழுகல. திருப்பி ரெண்டாவது வாட்டியும் போட்டு செக் பண்ணி பார்த்தேன், அப்பவும் ஒழுகல மக்களே. இருந்தாலும் என் மனசு கேட்கல, மிக்சிக்கு தக்காளியோட தகராறா இல்லை என்னோட தகராறான்னு தெரியல. அதனால நான் ரிட்டனே போட்டேன். இப்போ வேற மிக்சி வாங்க போறேன்.